உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
Palestine Israel போர் கிட்டத்தட்ட இருநூறு நாட்களை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கூடிய இந்த வேளையில் சவுதி அரேபியா இஸ்ரேலோடு ஏன் நார்மலைசேஷன் வச்சுக்கணுங்கிறத விரும்புது அப்படிங்கிற விஷயத்தை இங்கே நம்ம பார்ப்போம். ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சதுலேருந்து அக்டோபர் ஏழுல இருந்து குறிப்பாக சவுதி அரேபியாவுடைய நிலைப்பாடு இந்த போரில் பெரிய அளவில் இல்லைன்னு தான் நம்மளால சொல்ல முடியும். சவுதி அரேபியா எந்த அளவிலும் தன்னால் தன்னாலான முடிந்த இராணுவ உதவியையோ அல்லது நேரடியாக இஸ்ரேலையும் அமெரிக்காவும் சாடக்கூடிய ஒரு இடத்துலையோ ஒரு திராணியோடு தெம்போடு நின்று இன்னைக்கு வரையும் ஃபைட் பண்ணலை. ஆனால் தனக்கான தேவையை ஏதோ விதத்தில் நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமாக இருக்குது. அது என்ன தேவை? நார்மலைசேஷன். நார்மலைசேஷன்னா என்ன? மொதல் நார்மலைசேஷன் என்பது எளிமையாக புரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் கனவாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய சில திட்டங்களுக்கு இஸ்ரேலுடைய தேவை என்பது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த தேவை கிடைத்தால் நிச்சயமாக இவருடைய கனவு திட்டங்கள் நிறைவேறும். அதற்கான விஷயங்கள் தான் அந்த நார்மலைசேஷன் என்ற விஷயங்கள். ஸோ அந்த நார்மலைசேஷன் அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட அக்ரிமெண்ட்ல சைன் ஆகி முடியக்கூடிய வேலையில தான் அக்டோபர் ஏழுல தூஃபான் அல் அக்ஸா, அக்ஸா ஃப்ளட் என்று சொல்லக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு போர் என்பது அல் கசாம் பிரிகேட் வழியாக எடுக்கப்படுகிறது. அதன் பின்னாடியே இஸ்ரேலுக்கும் இந்த சவுதிக்கு மத்தியில் அந்த பேச்சுவார்த்தை பெரிய அளவில் எடுபடலை. ஆனால் சவுதி ஏதோ ஒரு விதத்தில் இதை நம்ம அச்சீவ் பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய ஏம் என்னன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே அந்த கனவை அடைய வேண்டும் என்பது தான் இவங்களுடைய ஏமாக காணப்படுது. ஸோ இதற்கு இடையில பல கட்ட பேச்சுவார்த்தைகள் இடையில சொல்லுது நமக்கு உள்ள நார்மலைசேஷன் வேணும்னா, அதாவது இஸ்ரேலுக்கு இங்கே எந்த தேவையும் கிடையாது, சவுதிக்கு தான் தேவை இருக்குது. சவுதி வந்து இஸ்ரேலை தான் அப்ரோச் பண்ணுது, இஸ்ரேல் வந்து சவுதி அப்ரோச் பண்ணலை. ஸோ இந்த விதத்தில் என்ன சொல்லுது சவுதி, எங்கள் கூட நீங்கள் நார்மலைசேஷன் வச்சுக்கணும்னா அவங்களுக்கு பிரயோஜனம் இருந்தாலும் பெரிய பிரயோஜனம் என்பது சவுதிக்கு தான். எங்கள் கூட நீங்கள் நார்மலைசேஷன் வச்சுக்கணும்னா தனி பலஸ்தீன் அமைச்சு கொடுங்க, அல்ல அக்ஸாவை தனியாக கொடுங்க, டூ டூ ஸ்டேட் பாலிசி என்று சொல்லக்கூடிய இரட்டை நாட்டு கொள்கையில் தனி பலஸ்தீன் அமைச்சு கொடுங்க, அப்போ தான் எங்களுக்கு கூட நார்மலைசேஷன் என்று தனக்குள்ளே தானே பேசிக்கொள்கிறது. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இது காதல கூடி வாங்கிக்கல. சொல்லப்போனால் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த சொல்லாடலை மதிக்கக்கூடி கிடையாது. அவர் இந்த போரை எப்படின்னா நம்ம நடத்துவோம், இந்த போரில் எப்படி வெற்றி பெற வேண்டும், எப்படி முழு பலஸ்தீனை பிடிக்கணும், எப்படி இனஅழிப்பு செய்யணுங்கிற அந்த மைண்ட் செட்டில் தான் வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு இருக்கிறாரு. ஆனால் சவுதியுடைய தலைவர் பட்டத்தில் வருஷர் சல்மான் மீண்டும் மீண்டும் எனக்கு தெரிஞ்ச மூன்று முறை ஒரு அப்பாலஜிக்கலாக இந்த விஷயத்தை கொண்டு போய் அமெரிக்காவுடைய தலைவர் ஜோ பைடனில் சொல்லி அவர் மூலம் பெஞ்சமின் நெத்தன்யாகுட்ட போய் பேச வைக்கிறது, இது போன்ற வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறார். அப்போ அங்கே என்ன தேவை இருக்குது, அவ்வளோ பெரிய நார்மலைசேஷனுக்கான வேலை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடிய சமயத்தில் தான் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி மிகப்பெரிய பொருளாதார தேவையாக அது காணப்படுகிறது.
என்ன பொருளாதார தேவை? சவுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய வளமே எண்ணெய் வளம் தான். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகள் அந்த சவுதி அரேபியாவில் கிடைத்த எண்ணெய் வளம் தான் இன்னைக்கு அவர்களை மிகப்பெரிய செல்வந்தர்களாக மாற்றிருக்கு. நீ உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு இருபது அல்லது முப்பது பெரிய பணக்காரர்கள், பில்கேட்ஸ் போன்ற பணக்காரர்களுடைய பண மதிப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து சவுதியுடைய அரச குடும்ப பணத்தை நீங்கள் ஒன்றா ஈக்குவல் பண்ணீங்கன்னா அப்போ ஈடு செய்ய முடியாது. அந்த அளவு கிட்டத்தட்ட முப்பது அல்லது நாற்பது நீங்கள் பணக்காரர்கள் எடுத்தால் கூட அவருடைய செல்வத்தை விட அதிகமான செல்வம் தான் இன்னைக்கு சவுதி அரேபியாவுடைய சவுதி குடும்பம் இன்னைக்கு கைவசம் வச்சிருக்கு. சொல்லப்போனால் அந்த பணத்துடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா மில்லியன் கிடையாது, பில்லியன் கிடையாது, ட்ரில்லியன், ஒன்று புள்ளி நாலு ட்ரில்லியன் மதிப்பிலான பணம் வச்சிருக்கு. நம்ம இந்திய ரூபாயில சொல்லணும்னா நூற்றி பத்து லட்சம் கோடி ரூபாய் தன் கைவசம் சொந்தமாக சொத்தை வச்சிருக்கு. அப்போ ஒரு சுகபோக வாழ்க்கையில வாழ்ந்த நாடாகத்தான் சவுதி அரேபியா காணப்படுது. இறைவன் கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் என்னன்னா அந்த எண்ணெய் வளம். ஸோ நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக எண்ணெய் வளம் வந்து இன்னைக்கு பயன்படுத்தப்பட்டுருச்சு. ஸோ அமெரிக்காவை சார்ந்த சில கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் சில ஆய்வு செய்து இந்த சவுதி அரேபியாவில், ஸோ இந்த சவுதி அரேபியாவில் இன்னும் சில ஆண்டுகளில் குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் கிட்டத்தட்ட இங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளம் எல்லாமே தீந்துரும். அப்படி கொஞ்சம் நஞ்சம் இருந்தால் கூட அது பெரிய அளவில் எடுத்து ஒரு வியாபார ரீதியாக கொண்டு போய் பெரிய அளவில் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிறதான் இன்றைக்கி அமெரிக்கா இன்னும் பல்வேறு நாடுகள்லேருந்து வரக்கூடிய ஆய்வு அறிக்கைகள் கட்டுரைகளாக காணப்படுது. ஸோ இந்த தாட்டில் தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சவுதி அரேபியாவுக்கான இன்கம் வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பல திட்டங்களை அறிவிக்கிறாங்க. அதில் உங்களுக்கு தெரியும், முக்காவா சிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான சிட்டி, ஒரு மாடர்ன் சிட்டி. இந்த சிட்டி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். இந்த சிட்டிக்கு வரக்கூடியதன் மூலம் பொருளாதாரம் சவுதிக்கு கிடைக்கும். அடுத்து இவருடைய சிட்டி எதுன்னு கேட்டால் நியோம் சிட்டி, லைன் சிட்டின்னு சொல்லுவாங்க. நியோம் சிட்டி இது எப்படின்னா நேர்கோட்டில் இருக்கும், நூற்றி எழுபது கிலோமீட்டர் நேர்கோட்டில் இருக்கும் இந்த சிட்டி. சிட்டிக்கு மேல்பரப்பில் எந்த வாகனங்களும் எதுவும் இருக்காது, பச்சை பசைன்னு இருக்கும். நூற்றி எழுபது கிலோமீட்டர் தூரம் பயணிக்கக்கூடிய இந்த பாதையில் எந்தவித தங்குதடங்களும் இல்லாமல் பல்வேறு சுற்றுலா தலங்கள், ரிசோர்ட் என்ற பல விஷயங்கள் இருக்கும். அந்த நூற்றி எழுபது கிலோமீட்டர் நேர்கோட்டில் இருக்கக்கூடிய அந்த சிட்டியுடைய முதல் தளத்தில் நான் சொன்ன மாதிரி கண்காட்சிகள், ரிசோர்ட் எல்லாமே இருக்கும். இரண்டாவது தளத்தில் வணிக தளாகங்கள்லாம் இருக்கும். மூன்றாவது, அதாவது டெத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது லைனில், அதாவது பூமிக்கடியில் மூன்றாவது லைன் எடுக்கிறாங்க, அந்த லைனில் தான் உங்களுக்கு ஸ்பீடாக ஓடக்கூடிய ஜெட்டு ட்ரெயின்லாம் விட தயாராக இருக்காங்க. ஸோ இந்த ஸ்பீடாக போகக்கூடிய இந்த புல்லட் ட்ரெயின்கள் இருக்குல்ல, இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது கிலோமீட்ரு வெறும் கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர், ஒரு மணி நேரத்துக்கு நானூறு கிலோமீட்டர் தூரம் பயணம் செஞ்சு அந்த நூற்றி எழுபது கிலோமீட்டரை வெறும் இருபது நிமிஷத்தில் போய் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். முதல் கீழ் வீ கீழே வீல் இருக்கும். அந்த வீல் சில கிலோமீட்டர் தூரம் வேகமாக போகும். போக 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 அந்த வீல் எல்லாமே மேலே தூக்கிடும். அங்கே அங்கே இருக்கக்கூடிய மேக்னெட் காந்த விசை மூலமாக மிகவும் வேகமாக செல்லப்படும். அப்போ அந்த மேக்னெட்டிக் பவர் என்ன பண்ணும், புஷ் பண்ணி விட்டு அந்த ட்ரெயினை மிகவும் வேகமான முறையில் சேர்த்தும் இடையில பெரிய ஸ்டாப்லாம் இல்லை போல் ஒன் செவன்ட்டி கிலோமீட்டர் வந்து அதை ரீச் பண்ணி கொடுத்துரும். சொல்லப்போனால் ரியாதுலேருந்தும் இது போன்ற ட்ரெயின் வந்து இயக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த லைன் சிட்டிக்கான ட்ரெயின். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ப்ராஜெக்டை தான் சல்மான் என்ன பண்ணார், போன வருஷம் அறிமுகப்படுத்தினார். இந்த சிட்டியோட பேர் நியோம் சிட்டி.
ஸோ இந்த சிட்டிக்கான பல சிக்கல்கள்லாம் பேசப்பட்டுச்சு அப்போவே. ஏன்னு கேட்டிங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இதை எப்படி அச்சீவ் பண்ண முடியும், அதே மாதிரி இங்கே வந்து தண்ணி கரண்ட் என்பது ரொம்ப முக்கியம், தண்ணி இவங்க எப்படி கொண்டு வருவாங்க, கரண்ட் எப்படி கொண்டு வாங்கன்னு கொண்டு வருவாங்கன்னு பல கேள்வி இருந்துச்சு. ஆனால் இவங்க வந்து தண்ணியை பொறுத்த வரைக்கும் கடல் நீரை வந்து நன்னீராக மாற்றக்கூடிய அந்த முயற்சியில் ஈடுபடுறாங்க. கரண்ட்டை பொறுத்த வரைக்கும் சோலார் பேனல்கள் வழியாக எப்படியாவது கரண்ட் எடுக்கணுங்கிற பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ இப்படிப்பட்ட இந்த சிட்டியை உருவாக்குவதில் மிகப்பெரிய ஒரு பங்குதாரராகத்தான் இஸ்ரேல் என்ற நாடு இருக்குது. ஸோ இந்த இஸ்ரேலுடைய தேவை என்பது இருக்குது. சொல்லப்போனால் இந்த திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த திட்டம் மலை வழியாக கூடி செல்லுது. அந்த மலையுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஜொஹராக் என்று சொல்லக்கூடிய ஒரு மலை. இது பார்த்தீங்கன்னா தரையிலேருந்து நா நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை. இந்த மலைப்பகுதியை அழிக்க மாட்டாங்களாமா, அந்த மலைப்பகுதிக்கு இடையில தான் கொண்டு போவாங்களாமா. அப்படி கொண்டு போகக்கூடிய சமயத்தில் அந்த லொக்கேஷன் கரெக்டாக எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா எகிப்து ஜோர்டான் பக்கத்துலேயே வருது. அப்போ எகிப்துடைய சில இடங்களும் இங்கே பயன்படுத்தப்படும், ஜோர்டானிய இடங்களும் பயன்படுத்தப்படும். ஸோ இந்த இவ்வளோ பெரிய ஒரு நீட்சியான ஒரு திட்டமாக இருக்கக்கூடிய இந்த நியோம் சிட்டிக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார தேவையாகவும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு புதிய தொழில்நுட்பங்கள் ரீதியாகவும் இஸ்ரேலுடைய பங்கு என்பது மிகப்பெரிய அளவில் இங்கே ஈர்க்கப்படுது. அதெல்லாம் பல்வேறு நாடுகளுடைய பங்கும் இங்கே ஈர்க்கப்படுது. ஸோ பல்வேறு முதலீட்டாளர்களும் இங்கே முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதன் வழியாக சவுதிக்கு நல்ல வருமானம் ஈட்டப்படும். வெறும் மக்கா மதீனாவுக்கு வரக்கூடிய அந்த யாத்திரிகள் மூலம் கிடைத்த வருமானத்தை தாண்டி ஆயில் என்பது முடிஞ்சிருச்சுன்னா இங்கே சவுதி என்பது கிட்டத்தட்ட ஒரு சுற்றுலா தலமாக துபாய் போன்ற ஒரு நகரமாக மாறிடும். பாலைவனம் என்ற அந்த விஷயமே இல்லாமல் ஒரு பெரிய அளவில் இந்த மாற்றம் ஏற்படும். ஸோ வரக்கூடிய நாட்களே உங்களுக்கான பொருளாதாரம் அதிகம் ஈர்க்க ஈர்க்கப்படும் என்பதுதான் சவுதியுடைய பட்டத்தில் இளவரசர் சல்மானுடைய ஒரு இலக்காக இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் தான் இன்னைக்கு ஒரு அடி விழுந்திருக்கு. அக்டோபர் ஏழுலேருந்து கிட்டத்தட்ட இன்றைய தேதியில ஆறுலேருந்து ஏழு மாதம் ஓடி போச்சு. இந்த ஏழு மாசமாக இந்த நியோம் சிட்டி திட்டம் என்பது இயக்கப்படாத சூழலில் இருக்குது. பல நபர்கள் அஞ்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம பெரிய முதல் சொல்லப்போனால் ஐநூறு மில்லியன் டாலர் நினைக்கிறேன் இந்த ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட்டுக்கு சவுதி அரேபியா ஒதுக்குன தொகை என்பது. ஸோ அப்போ இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் இவ்வளோ குறுகிய சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே நிறைவேற்றணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக சவுதியுடைய மன்னர் பட்டத்தில் சல்மானுக்கு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட வேளையில தான் இந்த போர் என்பது நிகழ்ந்திருக்கு. ஸோ இந்த போரில் இவர்கள் எதிர்பார்ப்பது எல்லாமே இஸ்ரேலுடைய தேவைதான். ஸோ இஸ்ரேலுடைய தேவை கிடைக்கணும் அப்படின்னா இந்த போர் நிறுத்தம் ஏற்படணும், இந்த போர் ஒரு நார்மலைசேஷனுக்கு வரணும். அப்படி வந்தால் தான் இஸ்ரேல் உடனடியாக சவுதியோடு சவுதி இஸ்ரேலோடு நார்மலைசேஷன் வச்சுக்க முடியும். ஸோ இந்த இலக்கை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் கூடுதல் அழுத்தம் திருத்தமாக இந்த விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அக்டோபர் ஏழுல இருந்து இன்றைய தேதி வரைக்கும் சவுதி அரேபியா நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கனவு திட்டமாக இருக்கக்கூடிய நியோம் சிட்டியுடைய திட்டத்துடைய வரையறை மற்றும் அதோடைய பிளான், அதோடைய செயல்பாடுகள் எல்லாமே முடக்கப்பட்டிருக்குது. ஸோ அதன் வழியாகத்தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏதாவது வகையில் இந்த அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் நடந்த இந்த போருடைய நிலையை மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற சில விஷயங்களை சவுதி ஈடுபடுது. அதனால தான் பாருங்க சவுதி யாரு கூடயும் பகைச்சிக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் கண்ணுங்கிறதமா இருக்கு. ஏன்னா யமனில் இருக்கக்கூடிய ஹூ ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் கூட இன்னைக்கு சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கு. கத்தாரோடு ப சகாத சமாதான பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தியிருக்கு. இப்போ இதெல்லாம் ஏன் செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் பொருளாதார தேவை என்பது உள்ள அதிகமாக இருக்குது. ஏன்னா நியூம் சிட்டியுடைய தேவையும் அதோடைய செலவினம் என்பது இவங்க போட்டது ஐநூறு பில்லியனாக இருக்கலாம், ஆனால் கிட்டத்தட்ட ஆயிரம் பில்லியனுக்கு அதிகமாகவே செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இங்கே அந்த தேவையை நிறைவேற்றணும் தான் சவுதி ஏதோ ஒரு வகையில் இதை மூவ் பண்ணிட்டு இருக்கு. அடுத்து இன்னைக்கு ரஷ்யாவை பற்றி இங்கே ஒரு விஷயத்தை பார்க்கணும். ரஷ்யாவுடைய தலைவர் புட்டினுடைய செயல்பாடு செயல்பாடை பற்றி இங்கே பார்க்கணும். ரஷ்ய தலைவர் புட்டின் அவர்கள் இஸ்லாத்தின் மீதும் குர்ஆன் மீதும் மிகப்பெரிய மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கிறார். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ரஷ்யாவில் ஒரு சட்டம் இயற்றியிருக்கிறாரு. கேட்கவே உண்மையாக சந்தோஷமா இருக்கு. ரஷ்யாவில் குர்ஆனை எந்த இடத்திலும் அவமானப்படுத்தினால் அவர்களுக்கு அதிகாரப்பூர்வமாக தண்டனை விதிக்கப்படும். அது சில ஆண்டுகளாக இருக்கலாம், அல்லது பல ஆண்டுகளாக இருக்கலாம், அல்லது வேறு சில தண்டனைகளாகவும் இருக்கலாம். மொத்தத்தில் குர்ஆனை யார் ரஷ்யாவில் அவமானப்படுத்தினாலும் அவர்கள் மேலே வழக்கு போட்டு அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும். ஸோ இந்த சொல்லாடலுக்கு பின்னாடி ரஷ்ய தலைவர் புட்டின் இஸ்லாத்தின் மேலே என்னென்ன அக்கறை கொண்டிருக்கிறாரு, குறிப்பாக மார்க்க ரீதியான என்னென்ன விஷயங்களை புரிஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும். அக்டோபர் ஏழுக்கு அப்புறமே அவர் மத்திய கிழக்கில் இஸ்லாமிய நாடுகளோடு நல்ல இணக்கத்தில் இருக்கணும்னு விரும்புகிறாரு. குறிப்பாக ஈரானோடு ரொம்ப நெருக்கமாகவே இருக்கிறாரு. பஹ்ரைன், குறிப்பாக கத்தாரோடு ஆகட்டும், ஹமாஸோடு ஆகட்டும், இன்னும் பல தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கிறார். மேலும் இந்த மனித குலத்திற்கு எதிராக செயல்படுத்தக்கூடிய பல்வேறு அனாச்சாரங்களுக்கு எதிராகவும் இருக்கிறார். காரணம், ரஷ்யாவில் சொல்லியிருக்கிறாங்க எல்ஜிபிடி கியூ என்று சொல்லக்கூடிய அமைப்பு இங்கே ரன் ஆச்சுன்னா அது ஒரு தீவிரவாத அமைப்பாக முத்திரை குத்தப்பட்டு அது சிறைக்கு தள்ளப்படும் என்ற அளவுக்கு சொல்லியிருக்கிறாரு. மேலும் எல்ஜிபிடி கியூ ஓரின சேர்க்கையாளர்கள் எங்கள் குழந்தைகளை நெருங்காதீர்கள் என்ற விஷயத்தை பதிவு செஞ்சுட்டு குரான் மற்றும் பைபிளில் ஒருவன் ஒருத்தி, அதாவது ஆணும் ஆணும் இங்கேயும் திருமணம் செய்யலை, பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்யலைங்கிறதான் குரான் பைபிளின் வழியாக நான் படிச்சிருக்கிறேன். ஒரு ஆணும் பெண்ணும் தான் திருமணம் செய்து ஒரு வாழ்க்கையை கொண்டு செல்வார்கள். அந்த அடிப்படையில் அதுதான் இயற்கை நியதி. அதற்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் மேல் வழக்கு பாயப்படும் என்ற விஷயத்தையும் ரஷ்ய தலைவர் புட்டின் அவர்கள் கண்ணும் கருத்துமாக சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த செயல்பாடுகள் எல்லாமே ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தலிபான்களுக்கும் பிடிச்சிருக்கு. ஸோ தலிபான்கள் ஒவ்வொரு முறையும் இன்னைக்கு ரஷ்ய தலைவரை புட்டினை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். ரஷ்யாவோட ஒரு நல்ல இணக்கத்திற்கு வந்து தலிபான்கள், ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தலிபான்களும் ஒரு நல்ல நிலைப்பாடை நோக்கி வந்திருக்கிறாங்க. ஸோ இஸ்லாமியர்களோடும் இஸ்லாத்துடைய செயல்பாடோடும் மிகப்பெரிய ஒரு நெருக்கத்தில் வந்து இன்னைக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் வந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு வாரத்திலையும் ஒன்று அல்லது இரண்டு செய்திகள் இஸ்லாத்தை பற்றி சொல்லிடுறாரு. நேற்று முந்தைய தினம் நினைக்கிறேன் என்ன சொல்றாருன்னா, யார் யார் இஸ்லாமிய நபர்களை அல்லது இஸ்லாத்தை தீவிரவாதத்தோடு முடிச்சு போடுறீங்களோ அவர்கள் தான் பயங்கரவாதிகள், அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றேன் என்ற நிலைக்கு வந்து ரஷ்ய தலைவர் புட்டின் போயிருக்கிறார். அப்ப நிச்சயமாக ரஷ்யாவுடைய இந்த ஆக்கப்பூர்வமான செயல்பாடு மேற்குலகத்திற்கு, குறிப்பாக இந்த ஜியோனிச சிந்தனை கொண்ட தீவிரவாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சல் ஊட்டிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு மேற்கத்திய நாடுகளாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, பிரிட்டன் இன்னைக்கு ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்குது. யார் யார் ரஷ்யாவுக்கு உதவி செய்கிறீர்களோ செய்கிறீர்களோ அந்த நாட்டு மேலே நாங்கள் பொருளாதார தடை விதிக்க போகிறோம்னு சொல்லக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டிருக்குது. அந்த அடிப்படையில் சொல்லுது, கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுல இருந்து ஈரான் ஆளில்லா ட்ரோன்களை ரஷ்யாவுக்கு கொடுத்துருக்கு. ரஷ்யா அதை பயன்படுத்தி உக்ரைன் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கு. ஸோ இது தொடர்ந்து நடத்துறதுனால நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, நாங்கள் மீண்டும் ஈரான் மேலே பொருளாதார தடை விதிக்க போகிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. மறுப்ப மறுபக்கம் வடகொரியா இத்தகைய வேலையில செஞ்சுட்டு இருக்குது. வடகொரியாவுக்கு வந்து ஆயுதங்கள்லாம் சீனா கொடுக்குது, அதனால வடகொரியா மேலே நாங்கள் வந்து பொருளாதார தடை விதிக்க போகிறோம். ஈரான் வித்து பாகிஸ்தான், பாகிஸ்தானுக்கான எரிகுழாய் புதைப்பு என்பது நடந்துட்டு இருக்குது. அது வே ஒரு வேளை நடந்து முடிஞ்சு சக்ஸஸ் ஆயிருச்சுன்னா நாங்கள் பாகிஸ்தான் மீது பொருளாதார தடை விதிப்போம், அங்கங்கே பொருளாதார தடை விதிப்போம் சொல்லக்கூடிய ஒரு பூச்சாண்டி வேலையை இன்னைக்கு அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து காட்டி கொண்டிருக்குது. ஒரு கோவை சரளா படத்தில் ஒரு படத்தில் வரும், மொட்டை போட்டிருப்பாங்க, நான் அதை பார்த்துட்டேன், நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு வாழ. அது மாதிரி தான் இன்னைக்கு ஏ இவன் எங்கடா ஆயுதத்தை அங்கே கொண்டு போயிட்டு இருக்கான், எங்கடா ரஷ்யாலேருந்து ஈரானுக்கு போகுது, ஈரான்லேருந்து ரஷ்யாவுக்கு போகுது, சீனாலேருந்து வடகொரியாவுக்கு போகுது, வடகொரியாலேருந்து சீனாவுக்கு போகுது, சீனா வந்து தான் வடகொரியா மற்றும் ஈரான் ரஷ்யாவுக்கெல்லாம் ஆயுத ஆயுதங்களை சப்ளை பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தவங்களும் பார்த்து பதறிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா பிரிக்ஸில் இருக்கக்கூடிய நாடுகளுடைய இலக்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த டாலரை ஒழிக்க வேண்டும், இந்த மத்திய கிழக்குல இந்த ரூலில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய ஏகாதிபத்திய அந்த will power இருக்குல்ல, சூப்பர் பவர், அதை வந்து ஒழிச்சு காட்டணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய ஒரு முக்கியமான அஜெண்டாவே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த விஷயங்கள் கொண்டு செல்லப்படுகிறது. சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.